உங்களிடம் தவறு இல்லாத பொழுதும் ஒருவர் உங்களிடம் காட்டும் கோபத்தை எப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே அவர்களுடைய கோபம் நியாயமாக மாறுகிறது. ஒருவரின் கோபங்களை அவர்களது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் சிரித்துக்கொண்டே நகர்ந்து விடுவதால் அவர்களுக்கு அவர்களை பற்றி சிந்தனையே மாறிவிடும். நம்முடைய கோபம் சரிதானா என்று அவர்களுக்கு யோசிக்க தோன்றும். எதிரியே ஆனாலும் அவனையும் துரோகத்தால் தோற்கடிக்காதீர்கள். உங்களை ஒருவர் புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படாதீர்கள். உங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு இன்னும் தகுதி வரவில்லை என்று போய்கொண்டே இருங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அவர்களின் விருப்பம். ஆனால் நீ எனக்கு மரியாதை கொடுக்காமல் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை செயலில் காட்டுங்கள். உங்கள் எதிரில் நிற்பவனது செயலே நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்கும். பிறரிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அவரையே பின்பற்றாதீர்கள். என்னை பற்றிய உன் கருத்து நான் யார் என்பதை ஒருபோதும் மாற்றாது. உங்களுக்கு மற்றவர்கள் பிடிக்கவில்லை எனில் விலகிவிடுங்கள். அவர்களை மாற்ற நினைக்காதீர்கள். உங்களையே உங்கள் இயல்பையே மாற்றிவிடும். யாரையும் அதிகம் சார்ந்து இருக்காதீர்கள். அவர்களது இழப்புகளை உங்களை பெரிதும் பாதிக்கும். மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் மிகச்சிறிய விஷயமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. தட்டி பார்த்தோம் உனக்கான கதவு திறக்கவில்லை எனில் உனக்கான ஒரு வழி நீயே உருவாக்கு. பொறுமையை கையாளும் ஒருவன் மட்டும்தான் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெறுகின்றான். உன்னை மகிழ்வித்த ஒன்றிற்காக நீ ஒருபோதும் வருந்தாதே. உங்களுக்கு துரோகம் இழக்க மற்றவர்கள் எடுக்கும் ஆயுதம் நட்பு என்றால் அவனை வெல்ல நீ எடுக்கும் ஆயுதம் உண்மையான நட்பாக இருக்கட்டும். பையன் ஆணவமாக இருந்தால் கம்பீரம் என்று கூறப்படும் இந்த உலகம் பெண்களை மட்டும் திமிர் பிடித்தவள் என்று கூப்பிடுவார்கள். அப்படி கூப்பிட்டாலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கு பின்னால் இருந்து பேசுபவதை நினைத்து பெருமை கொள்ளுங்கள். ஏனென்றால் அவனுக்கு முன்பாக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் உருவத்திற்குத்தான் முக்கியத்துவம் என்றால் காட்டில் யானைதான் ராஜாவாக இருந்திருக்கும், சிங்கம் அல்ல. முடியுமானால் பிறரை விட அறிவாளியாயிரு, ஆனால் அதையும் அவர்களிடம் கூறாதே. நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம், திமிரை எப்பொழுதும் வைத்துக்கொள். யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்பொழுதும் இழக்காதே. உங்களுக்கு பிடித்தவர்களையும் துரோகம் இழந்தவர்களையும் பற்றி நினைத்தபடியே நிறுத்திவிட்டு உங்களுக்கு பிடித்தவர்களையும் உங்களுக்கு நல்லது செய்பவர்களை பற்றி மட்டுமே நினையுங்கள். நீ வெற்றி பெறுவதற்காக பிறரை தோற்கடிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. தலை சாயும் நிலையே வந்தாலும் தன்மானத்தை ஒருபோதும் இழக்காதே. மற்றவர்கள் உங்களை புறக்கணிப்பதால் புறக்கணிக்கிறார்கள் நினைக்காதீர்கள். உண்மையில் அவர்கள் உங்களை இழக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிவது இல்லை.
தீப்பெட்டியின் கடைசி குச்சியில் இருக்கும் கவனம் முதல் குச்சியில் இருந்திருந்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். பல நேரங்களில், பல இடங்களில், பல சூழ்நிலைகளில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் எனில் செவிடனாயிருங்கள். மற்றவர்கள் உங்கள் மீது வீசும் கற்களை உங்களுக்கான படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களது விருப்பத்தை மற்றவர்களின் விருப்பத்திற்காக எப்பொழுதுமே மாற்றிக்கொள்ள நினைக்காதீர்கள். தனிமையில் இருக்கிறோம் என்று நினைத்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் தனிமையில் இருப்பதுதான் உங்களுக்கான உண்மையான பலம். வெற்றி பெற்றவன் கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் மட்டுமே அதிகம் சாதிக்கின்றான். வலி ஒரு மனிதனை வீரனாக வடிவமைக்கிறது. அன்பு இன்றி உங்களால் வாழ முடியாது என்று கூறுகிறார்கள். அன்பை விட ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது இந்த உலகில் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கிறது. உன் பலத்தை அறிய ஆயிரம் பேருடன் சண்டையிடுங்கள். உங்கள் பலவீனத்தை அறிய அரை மணி நேரமாவது தனிமையில் இருங்கள். விசுவாசம் ஒரு விலை உயர்ந்த பரிசு. அது மலிவான மக்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். வலிகள் எப்போதும் கண்ணீராய் வெளிப்படுவது இல்லை. அது சில நேரங்களில் அன்னையாகவும் வெளிப்படும். உன் பெயரை நினைவில் கொள்ள இந்த உலகிற்கு ஒரு காரணத்தை கொடுப்பதே உன் உண்மையான வெற்றி. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட சிறந்த எதிரிகளே தேவை. கேட்கும் கேள்வியில் அதிகாரம் இருக்குமானால் நிச்சயமாக அதன் பதிலில் திமிரின் சாயலும் இருக்கும். சிங்கத்திற்கு எப்போதுமே எந்த இடத்திலும் தனியிடம் உண்டு. தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். பறப்பதற்கு தைரியம் இல்லாத போது சிறகுகள் இருந்து பயனில்லை. அடுத்தவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும் என்ற நிலையில் அவ்விடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அழகு உங்கள் கவனத்தை ஈர்க்கும், ஆனால் அமைதி மட்டுமே உங்கள் உங்களின் இதயத்தை ஈர்க்கும். கோபத்தில் முடிவெடுக்காதே, மகிழ்ச்சியில் வாக்கு கொடுக்காதே, இரண்டுமே ஆபத்தில் முடியும். போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் என்றுமே அழகானது. பெருந்தன்மையான நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நாய் குரைத்திருக்கிறது என்றால் சிங்கமும் குரைக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடுதான் இருப்பார்கள். தனி ஒருவனாய் போராடு, கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தவறு இல்லை. தோல்வியில் சலித்து போய் பின் செல்பவனுக்கு எதுவாக இருந்தாலும் மிஞ்சுவது அவமானம் மட்டுமே. சாதித்து முன் செல்பவனால் மட்டுமே தோல்வியும் வெற்றியாக மாற்ற முடியும்.
சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அப்படி நினைப்பது இல்லை. காரணம் பணம். பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்பவர்களே அதிகம். சொந்தங்கள் எல்லாம் சுண்ணாம்பு மாதிரி, அளவோடுதான் எடுத்துக்கணும். அளவுக்கு மீறினால் வாயும் வெந்துவிடும், வாழ்க்கையும் நொந்துவிடும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பார், வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். தேவை முடிந்ததும் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல.
பகவனை கூட துணையுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பது நல்லதே. காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்து விடுங்கள். பல அவமானங்களில் இருந்து தப்பிக்கலாம். கஷ்டத்தில் உதவாமல் பின்னாளில் வந்து ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லி இருக்கலாமே என்று சொல்லும் சொந்தங்கள் என்ற பெயரில் அலைப்பாய்பவர்களே அதிகம். நீ பழைய மாதிரி இப்போ இல்ல, மாறிட்டேன்னு சொல்பவர்கள் தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் அறுப்பார்கள். சொந்தமா ஏதோ இருந்தால்தான் சொந்தம் கூட தேடி வரும் என்பதை புரிந்தும் புரியாமலேயே வாழ்ந்து வருகின்றோம். எல்லார் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் அப்படியானவர்களை உதறி தள்ளி விடுவது நமக்கு நல்லது. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். என்னதான் நாம் சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் யாரோ மாதிரிதான். நம்மை தவறாக புரிந்து விட்டார்கள் என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகளை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவுகளை நினைவில் வை. எப்பொழுது நாம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. உறவுகளில் பிரிவிற்கு பின்னரான சந்திப்பில் இருக்கின்ற மனத்தடைகளை உடைத்துவிட்டு முதலில் பேசும் உறவு உன்னதமானது. அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். உங்களை இழந்தால் அவர்களின் வாழ்க்கை நின்று விடாது. மாறாக அவர்கள் உங்கள் உறவை மதிக்கிறார்கள். அவர்களின் இதயம் உயர்வானது. இறங்கி வந்து பேசினால் இலக்காரம் அல்ல. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உங்களோடு கூட வைத்திருப்பதை விட யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பதே சிறந்தது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது.
போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே. ஆறுதலுக்கான கரங்கள் வராத போதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. தூற்றுவோரின் உலகில் உன்னை நீ மட்டுமே தேற்றிக் கொண்டு வாழ். புறப்படு, தனிமை ஆயுதமாய்க் கொண்டு.
தனித்து இருப்பதே தனி சுகம்தான். நிழலோடு பேசிக்கொண்டு நீண்ட தூரம் போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாம். யாரும் அறியாத நிலைமை திறந்து பார்த்து ரசிக்கலாம். நம்முள் நம்மை தேட நிச்சயம் தனிமை சிறந்தது. தனித்து இருப்பவர்கள் எப்பொழுதும் தனிமையாக இருப்பது இல்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்கு இறங்கி போவதும் தப்பு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தப்பு இல்லை. ஒரு போலியான உறவை நேசித்து நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை தந்துவிடும்.
எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்றால் அங்கு உங்களை காயப்படுத்த யாரும் இருப்பது இல்லை. உண்மையான காரணங்கள் இருந்து பிரிவை தருபவர்களை விட நம்மை பிடிக்காத காரணத்தால் சில காரணங்களை அவர்களாகவே உருவாக்கி தீராத சோகத்தையும் தீர்க்க முடியாத தனிமையும் தருபவர்களே இங்கு அதிகம். ஒட்டி நிற்பதை காட்டிலும் தள்ளி நிற்கும் போது அழகாக காட்டும் கண்ணாடியை போல் சில உறவுகள். தள்ளி நிற்பது நமக்கு அழகு. தள்ளி நிற்கவும் தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொண்ட இதயங்கள் ஒருபோதும் நொறுங்குவது இல்லை. தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்வோம். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறிவிடும்.
வார்த்தைகள் அவர்களுடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதை எல்லாம் பேசுவார்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து செல்வார்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் அவர்கள் பேசுவார்கள். பிறகு அவர்களுடைய மனநிலை மாறலாம், ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தைகள் மாறாது. நம்முடைய வல்லவா கொள்ளும். வார்த்தைகளை சிதறவிட்டவர்கள் பிறகு திருந்தி வள்ளுவரானாலும் யாரும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள். வார்த்தைகளை கொட்டும் அளவிற்கு கொட்டிவிட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வழிகள் குறைய போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதை விட்டு அழிய போவதும் இல்லை. சிலர் சொல்லும் வார்த்தைகள் கொல்லும் என்பதை நீ கதறினாலும் அவர்கள் காதுகளுக்கு எட்டாது. அந்த நேரம் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். நீ சொன்ன வார்த்தை என்னை உயிரோடு கொன்றுவிட்டது என்பது உனக்கு இப்போது புரியாது. இந்த வார்த்தையை
வேறொருவர் உனக்கு சொல்லி அதை நீ அனுபவித்தால் உணரும் வரை. உண்மையான பாசம் இருந்தால் வார்த்தைகள் தேவையில்லை, நினைவுகள் கூட பேசும். வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பின்பு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் இல்லை. எத்தனை கோபத்திலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகள் தரும் வலிகளை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். ஏனென்றால் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. வார்த்தைகளால் நம் மனதிற்கு வலியை கொடுக்க நமக்கு பிடித்தவர்களால் மட்டுமே முடியும். மனது தாங்க முடிய வலிகளை ஒருவரிடம் சொல்லி மனதாரிய பின் அவரே அதை சொல்லி காட்டிய பிறருடன் சேர்த்து நகைப்பது போல் வலி வேறெதிலும் கிடையாது.
சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்று ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும். மூன்றெழுத்து உள்ள அநேக வார்த்தைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல பெரிய பாதிப்பையும் ஏக்கத்தையும் வலியையும் வரம் போல வாரி வழங்கத்தான் செய்கிறது. ஒன்று பணம், இரண்டு பாசம், மூன்று காதல். சொந்தங்கள் உறவு கொள்ள பலர் இருந்தும் இல்லாதது போல தோன்றும் வாழ்க்கை என்னும் வட்டப்பாதை வெற்றிடமாக மனது உணரும் அனைத்து விஷயங்களிலும் சுவாரஸ்யம் என்று ஒன்று இல்லாமல் நடைப்பிணமாக உன்னுள் வேதனைப்படும் மனநோய்தான் இந்த தனிமை. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்களில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள் மரியாதையை இழந்து விடுவாய். முயற்சி இல்லாமல் நம்பிக்கை இல்லை. நம் நம்பிக்கையில் மற்றும் கனவுகளை உணர்ந்து செயல்பட தயாராக விடில் நம்பிக்கை அர்த்தம் இல்லை. குறைக்கும் ஒவ்வொரு நாய்க்கும் பதில் சொல்லிக் கொண்டே இருந்தால் குறிக்கோள் என்றும் அடைய முடியாது. குறை சொல்பவனுக்கு விளக்கம் சொல்ல நேரத்தை வீரியமாக்காமல் அவன் அவன் மனம் போல் எண்ணி கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து விடுவதுதான் நல்லது. துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள், நின்று விட்டால் பலரும் துடிப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆயிரம் விண்மீன்கள் ஆகாயத்தில் பிரகாசித்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். அதே போல நம் ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு உண்மையான நட்புதான். இதுதான் வாழ்க்கை என்று எண்ணாதே, இதுவும் ஒரு வாழ்க்கை என்று மாற்றிக்கொள். கசப்பான பழமும் இனிக்க துவங்கும், வாழ்க்கை மெல்ல மெல்ல ஜொலிக்க துவங்கும். நம்மை பற்றி யாரேனும் தவறாக நினைத்தால் தவறு நம்முடையது அல்ல, நினைப்பவர்களின் தரம் அப்படி. என்னை பற்றியும் என் குணத்தை பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிதானதுதான். நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணம் செய்யாத வரையில் ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, நேசம் புரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை இழந்துவிடக் கூடாது. உங்களை நேசிப்பவரிடம் பொய் சொல்லும் போது அதை அவர்கள் நம்பிவிடும் முட்டாள்கள் என நினைக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தக் கூடாது என்பதற்காக தங்களது உணர்ச்சிகளை மறைத்துக் கொள்கிறார்கள். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், இரவு மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடப்போம் ஒவ்வொரு நாளும். உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்துக் கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். முகத்தை வைத்து அகத்தை முடிவு செய்யாதே. முகமா இல்லை முகமூடியா என்று தெரியும் முன் நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பது இல்லை. வெறும் காரணமே சொல்லிக் கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவது இல்லை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே என்று. பணம் ஒன்று இல்லாத சூழ்நிலையில்தான் உறவுகள், நட்புகள் மற்றும் சுற்றி இருப்பவர்களின் உண்மையான முகம் தெரிய வரும். எவ்வளவு பணம் சம்பாதிப்பாய் என்பது முக்கியமில்லை. உன் துன்பத்தில் பங்கு கொள்ள எத்தனை மனிதர்களை நீ சம்பாதித்தாய் என்பதே வாழ்க்கை வாழ்வதற்கான நோக்கம். மெத்தை வாங்க வசதிகள் இருந்தாலும் பாயில் படுக்கவும் கற்றுக்கொள். அப்பொழுதுதான் வறுமை வந்தாலும் வருந்த மாட்டாய். வறுமையின் உச்சத்தில்தான் உறவுகளின் உண்மை முகங்கள் வெளிச்சத்துக்கு வரும். தன்னம்பிக்கை தடம் மூட நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி. வறுமைக்கு வணக்கத்திற்குரிய வாத்தியார்தான். வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதை விட வறுமையை கொடுத்தாலும் அதனை தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் கொடு என்று வேண்டுவதே சிறந்தது. கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதை வறுமை ஒன்றே தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு இந்த இரண்டும் இருந்தால் ஒரு நல்ல நிலைமைக்கு கட்டாயம் வரலாம். நடக்கையில் செருப்புகள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும் நீங்கள் உதறி தள்ளும் வரை. ஒருவர் நம்மை விட்டு நல்லவர்களாக பிரிந்தால் தனிமை பிறக்கிறது, கெட்டவர்களாக பிரிந்தால் நிம்மதி பிறக்கிறது.
வறுமை தரும் கல்வி மிகப்பெரியது. அதை ஆரம்ப கல்வியாக ஒருமுறை கற்றவர்களுக்கு மொத்த வாழ்க்கையும் வழிநடத்த அந்த அனுபவம் போதும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, நீ சென்று கொண்டே இரு. முன்னால் உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்க போவது இல்லை என்று நம்பிக்கையோடு இரு. இழந்ததை திரும்ப பெறலாம், தவறவிட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாக பிறப்பது இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக வாழும் தகுதியுடனே பிறக்கிறார்கள். உன் பிரச்சனையை ஏற்படுத்திக் கொள்ள நீயே முயற்சி செய். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்து விட்டு செல்லுங்கள். மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதி கூட இழந்து விடுவோம். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானாகவே தேடி வரும். தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து தன்னைத்தானே காத்துக்கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்போதும் சொந்தம். போதும் என்று ஒற்றை வார்த்தையில்தான் உண்மையான நிம்மதியும் முழுமையான சந்தோஷமும் மறைந்திருக்கிறது. துன்பம் உதித்தால் கவலைப்பட வேண்டாம் என்றோ அழ வேண்டும் என்றோ அவசியம் இல்லை. துன்பம் வரும்போது சிரி, சிரிக்க முடியாதுதான், ஆனாலும் சிரி. சிரித்தால் தான் துன்பம் முதிரும், இன்பம் உதிக்கும். சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வென்றிருப்போம், சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் தான் நாம் தோற்றிருப்போம்.
நம்ம யார் கூட நெருக்கமா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க தான் நம்ம விட்டு சீக்கிரமா விலகி போயிடுவாங்க. சற்று நேர இடைவெளியில் கழிந்து செல்லும் மேக கூட்டத்தை போலதான் சில உறவுகளின் அன்பும். ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான். இறைவன் விட்ட வழி நல்வழி என்று எப்போதும் நினையுங்கள். ஆற்றில் மிதக்கும் கட்டையை போல மனதை இலகுவாக வைத்திருங்கள். துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு சிரிக்க பழகுங்கள். அதுவே அத்துன்பத்தை விட்டும் வாளாக்கிவிடும். சில நேரங்களில் முட்டு கொடுப்பதிலும் சில நேரங்களில் விட்டு கொடுப்பதிலும் அடங்கியுள்ளது மகிழ்ச்சியான வாழ்க்கை. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவது இல்லை, ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் விடுவது இல்லை. பொறுமையும் பணிவும் அதிகமானால் கோழை என்பார். அன்பும் இரக்கமும் அதிகமானால் ஏமாளி என்பார். புன்னகையும் வெகுளித்தனமும் அதிகமானால் பைத்தியம் என்பார். கோபமும் கேள்வியும் அதிகமானால் திமிர் என்பார். மொத்தத்தில் மனிதனிடம் இருக்க வேண்டிய எதுவுமே இல்லாதவனைத்தான் இங்கு மனிதன் என்பார். அடுத்தவன் பார்வையில் வெறுப்பு இருக்கிறதை போலவும் வாழக்கூடாது, பரிதாபம் இருக்கிறதை போலவும் வாழக்கூடாது.
பார்வையில் மரியாதை தெரிகின்ற மாதிரி கெத்தாக வாழ்ந்தாலே போதும். மரியாதை இல்லாத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. நாளை உன் மதிப்பு தெரிந்த பின் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதுவரை சற்று பொறுமையாக இரு. உப்பை போல் கோபத்தை பயன்படுத்த பழகுங்கள். மரியாதை குறைந்தாலும் கூடினாலும் போய்விடும். மாற்றம் எங்கிருந்து பிறக்கிறது என்பது தெரியாது, ஆனால் ஏமாற்றம் எதிர்பார்ப்பில் இருந்தே பிறக்கிறது. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஒரு அளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கி போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாக இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாக இருப்பதே மேல். சில பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நாம் ஒதுங்கி சென்று விடலாம். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் அன்பு போலி என்று சொன்னவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியது இல்லை. வலியோடு கடந்திருங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலைகளை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்களே சந்தோஷமாய் இருக்கும் போது நாம் மட்டும் ஏன் சோகமாய்? ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வும் இதயமும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமில்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிட கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எது இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு. வெறும் தனித்தன்மையாக கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடிதான் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றப்படுபவன் பாராட்டப்படுகின்றான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு.
பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகையான வெற்றிதான். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நீ தேவைப்படும் போது தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக காத்திரு, தப்பே இல்லை. ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனமுடைந்து சிதறி விடுவாய். யாருக்காகவும் யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். போலியாக புன்னகை விட உன்னுடன் இருப்பதைப் போல திமிரான கோபமே மேல். எது சரி என்று சொல்ல தெரியாதவர்கள் தான் நீ எடுக்கும் முயற்சிகளை தவறு என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உறவுகளை நம்பாதே, வெற்றிகளை கொண்டாடாதே, புகழ்ச்சிகளை ரசிக்காதே, எதிர்பார்ப்புகளை வளர்க்காதே, எதற்குமே ஆசைப்படாதே. வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்துக் கொண்டுதான் சென்றிருப்பார்கள். சரியாக அவதானித்துப் பார், புரிந்து கொள்வாய். எந்த ஒரு நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ, இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல்லுங்கள், துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல்லுங்கள். தேங்கி விடாதீர்கள். அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், அது எதையும் கேட்காதே.